Saturday, being Saturday dedicated to our Blessed Virgin Mary also. In today's Gospel, Elijah passed by Elisha and threw his mantle over him. First Kings chapter nineteen, verse nineteen. Elijah knew that his time here on earth was coming to an end, and he asked God to show him his successor. When the Lord showed him Elisha, he threw his mantle over him. We are the successors of Jesus. We are his disciples. He not only threw his mantle over us, but poured his spirit into us, that we should be his presence here and now. Disciples is a process, a journey, not a one-time decision. Only a disciple can make a disciple.
ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன் தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன் தருகின்றேன் தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். கருவில் என்னை அறிந்தவா, உம் கையில் என் பெயர் வரைந்தவா, உருவில் என்னை உம் சாயலிலே உண்டாக்கிய என் இறையவா, அறிவும் திறனும் நிறைந்தவா, உம்மை பணிந்த வாழ்வில் தாழ்வுண்டோ. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. உரிமை வாழ்வை நான் பெற அருமை மகனை பலி தந்தீர். உவமை இல்லாவும் பேரன்பை அப்பா அடியேன் பணிகின்றேன், கருணையின் இறைவனே உம்மை சரணடைந்தேன், ஆட்கொள்ளும். ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
உம் சித்தம் என் வாழ்வில் ஆக.
முதல் வாசகம். எலிசா புறப்பட்டு போய் எலியாவுக்கு பணிவிடை செய்தார். அரசர் நூலில் முதல் நூலிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே என் உரிமை சொத்து நீர்தாமே.
உரிமை சொத்து
இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பரும் அவரே. எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது. என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். ஏனெனில் என்னை பாதாளத்திலிடம் இருந்து ஒப்புவிக்க மாட்டீர். உம் அன்பை படுகுழியை காணவிட மாட்டீர்.
ஆண்டவரே உரிமை சொத்து
ஆண்டவரே என் உரிமை சொத்து நீர்தாமே.
ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ளச் செய்யும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஐந்து, திருவசனங்கள் முப்பத்தி மூணிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது, பொய்யான ஆணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
But I tell you, மத்தேயு ஐந்து முப்பத்தி மூன்று, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். Yes for yes, no for no. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய முன்னாள் போப்பாண்டவர் இப்பொழுது Saint John Paul the Second, the splendor of truth shines forth in the works of the Creator and in a special way in human beings who are created in the image and likeness of God. Truth enlightens human intelligence and shapes their freedom, leading them to know and love the Lord. படைத்தவரின் வேலைப்பாடுகளில் சிறப்பாக இறை உறவிலும் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட மானிடரில் உண்மையின் உன்னதம் ஒளிர்கிறது. உண்மையின் உன்னதம் ஒளிர்கிறது. உண்மை மனித அறிவை தெளிவுபடுத்தி சுதந்திரத்தை வரையறுத்து தேவனை அறிந்து அன்பு செய்ய இட்டு செல்கிறது. அன்பானவர்கள், நம்முடைய எண்ணத்தில் தெளிவு வேண்டும், வார்த்தையிலே தெளிவு, செயல்பாட்டிலே தெளிவு. என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதை தெரிந்து வைக்க வேண்டும். இந்த வழவழா குழகலான்னு வாங்க, தெளிவில்லாத தன்மை அல்லது தெரியாத தன்மை, இது எதுக்காக ஏன் என்று தெரியாமல் செயல்படுத்துவது என்பது அறிவீனம். இதற்காக இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்திருத்தல் வேண்டும். Knowledge is power.
நாலேஜ் பவர் அதிகாரத்தை கொடுக்கிறது, கேரக்டர் ரெஸ்பெக்ட் மதிப்பை கொடுக்கிறது. என்னிடம் நாலேஜ் இருக்கலாம், என்னிடம் கேரக்டர் இல்லை என்றால் அது மதிப்பை தராது. ஆகவே சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். குறள் இருநூறு. நாம் சொல்லுவதிலே ஒரு தெளிவு இருக்க வேண்டும், உண்மை வெளிப்பட வேண்டுமாம். அவர் சொல்வது உண்மை, அவர் சொல்வது சரி. ஆயிரம் பேரு தப்பா சொன்னாலும் தப்பு சரியாகாது. சரி என்பது உண்மை. உண்மை எப்பொழுதும் நிலைத்து நிற்கும், உண்மை வெல்லும். தனியா ஒருத்தன் சொன்னாலும் உண்மை உண்மைதான். உண்மைக்கு சப்போர்ட் இல்ல, ஆள்பலம் இல்ல. ஆகவே உண்மை பொய்யாகி விடுமா? ஆகாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொற்களை சொல்வோம். சொல்லற்க பயனிலா சொல். இந்த சப்பக்கட்டு கட்டுவாங்க, தெரியாது வந்து போய் அப்படின்னு இழுத்துக்கிட்டு சொல்வது, தலையை சுத்தி மூக்க சொல்லுதல். நேரடியாக இவைகள் எல்லாம் அறிவு தெளிவில் இருந்து வருகின்ற குணங்கள். தெரியாததுனாலதான் இப்படி ஏதாவது இப்படியா அப்படியா இப்படி இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று வரக்கூடிய தடுமாற்றம். அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். Cowardice, ask, is it safe? Expedience, ask, is it politics? Vanity, ask, is it popular? கோழைத்தனம் கேட்பது பத்திரமானதா? அனுகூலம் கேட்பது அரசியலாகுமா? டாம்பிகம் கேட்பது பிரசித்தி பெறுமா? இதெல்லாம் நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களின் எதிர்பார்ப்பு. பயமா இருந்தா எல்லாத்துக்கும் பயம். நத்தையை போல பயமா உடனே உள்ளே நத்தை தன் கூட்டுக்குள் தன்னை ஈர்த்து கொள்வது போல, சுருக்கிக் கொள்வதை போல, பயம் என்றால் அடங்கி கிடப்பது, மூடி கிடப்பது, வெளியே வருவது இல்லாமல். அப்போஸ்தலர்கள் நல்ல உதாரணம். கதவுகளை எல்லாம் சாத்தி கொண்டு அந்த அறைக்குள் முடங்கி கிடந்தார்கள். கோழைத்தனம். அனுகூலம், ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா, அதை அரசியலாக்க முடியுமா, அதை ஊதி பெருசாக்க முடியுமா? எல்லா இடத்திலையும் இது இருக்குது.
அனுகூலம் அரசியலாக்குவது. ஆன்மீகம் வாழ்க்கைக்கு வரணும். எஸ் என்றால் எஸ், நோ என்றால் நோ. இயேசு சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு. முடிந்தால் முடியும், முடியாதா முடியாது. சொன்னதை செய், செய்வதை சொல். எல்லாருக்கும் பொருந்தும். இது இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில அந்த நாகரிகம் இல்லை என்ற அர்த்தம். ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா பெரிய பந்தா. எல்லாவற்றிலும் நடை, உடை, பாவனை அனைத்தில் எளிமையாக இருத்தல். அதுக்கு பிச்சைக்காரத்தனம் வேற, தாம்பிகம் வேற, ரெண்டும் கட்டானாக இருத்தல் என்பதும் அல்ல. எது உண்மை, எது நேர்மை, எது சத்தியம். There comes a time when one must take a position that is neither safe, politic nor popular, but one must may take it because it is right. இவைகளின் மத்தியில் பத்திரமோ அரசியலோ பிரபலமோ இன்றி எது சரியோ அதன் பக்கம் நிலைப்பாடு எடுத்தல் சாலச் சிறந்தது. இயேசு செய்தார், ஸ்நாபகர் அருளப்பர் செய்து காட்டினார், ஒவ்வொரு வேத சாட்சியும் செய்து காட்டினார்கள், ஒவ்வொரு புனிதரும் வாழ்ந்து காட்டினார்கள். இதுதான் சரி, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, இதை நான் செய்வேன். மக்காபே ஆகமத்துல அந்த ஏழு பிள்ளைகளும் அரசனுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். சண்டை போடணுன்றதுக்காக அல்ல, எது சரியோ கடவுள் பக்கம் நாங்கள், எங்களுக்கு இதனால் கொலை தண்டனை வரும் என்று தெரிந்தாலும், ஒருவேளை எங்கள் கடவுள் எங்களை காப்பாற்ற விட்டாலும் கூட, உடனே நையாண்டி பண்ணுவாங்க, பத்தியா உன் கடவுள் உன்னை காப்பாத்தல பத்தியா, உங்க ஆள் உன்னை காப்பாத்தல பத்தியா என்று நையாண்டி பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் கூட நாங்கள் உண்மையின் பக்கம்தான் இருப்போம். மக்காபே ஆகமம் ரெண்டு மக்காபேல. ஆக எது சரியோ எது உண்மையோ அதன்படி இருப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Loving God, hear the intent of our vows. We mean well. Our efforts at marriage, religious life, and telling the truth celebrate your love and faithfulness. May your love keep us safe from evil one and bring us to the fulfillment of our hopes. அன்பு தெய்வமே, எமது வார்த்தை பாடுகளின் உன்னதத்தை கேளும். நலமே விளைகிறோம். திருமணத்திலும் துறவரத்திலும் உண்மையோடு இருக்கவும் உமது அன்பையும் பிரமாணிக்கத்தையும் வாழ்வாக்கவும் செய்யும். உமது அன்பு எம்மை தீமைகளிலிருந்து காப்பாற்றும். எமது நம்பிக்கை நிறைவேற உதவி அருளும். எங்களுடைய வார்த்தையிலே, சிந்தனையிலே, எண்ணத்திலே, செயலிலே உண்மை மிளிரட்டும்.
உண்மைக்காக ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனத்திடனையும் மனத்தெளிவையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் தொடுத்தேன், உறவை தேடியே. இனி வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. இனி வாரும் என் இயேசுவே.